என்னடா
என்ன தனிக்கரையா ஒரு
பாம்பு எவ்வளோ பயமா இருக்கு எனக்கு.
பயப்படாத, நானே வாரேன். என்னடா இந்த பெரிய ஆழமா இருக்கி?
டேய்,
வாழ்க்கையில முதல் தரம் இப்படி ஒரு இடத்துல வந்து சமைக்க போறோம்.
சமையல் வந்து ஒரு டைனோசர் காட்டுக்குள்ள சமைச்சிருக்கோம்.
குதிரை நிற்கிறான்.
வேண்டாப்பா, இந்த நீ குதிரை
என்னண்டா உண்மையிலே வந்து இந்த காற்று பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே செய்யலாம். இதை கீழே வச்சிருக்கையில பிடிச்சிட்டு தொங்கி திணிக்கான். ஓகே, நாங்கள் இறைச்சியை இறக்க போகிறோம்.
ரைட், அரிசி அளவை பாருங்க எப்படி இருக்குன்னு. அடே கோபாலோ, எங்கடா ஊட்டி போறான் அவன் பையா? மான்னைக்கு மான தொட்டுக்கிட்டு போலீஸ் கேஸ்ல உள்ள போவா. Welcome to RJ with KJ.
KJ
Right, okay. இன்றைக்கு வந்து நாங்கள் நோன்பு இருந்து இன்றைக்கு நோன்பை ஃபினிஷ் பண்ற முகமா வந்துட்டு பெரியதொரு நோன்பு சாப்பாடு வச்சிருக்கிறோம்.
வந்து அதுக்கு முதல்ல சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னால், இவ்வளோ சாப்பாடு வடிவாக சமைச்சு எடுத்துட்டோம். இதுக்கு முதல்ல பட்ட பாடெல்லாம் வந்து பெரிய பாடு.
பெரிய பாடு.
அதாவது இப்போ வந்து மத்தியான சாப்பாடு தான் நாங்கள் வந்து இப்போ டைம் என்ன
5:30
5:30
5:30 ஆயிடுது. இது என்ன நடந்த ஸ்டோரின்றதை நாங்கள் அப்படியே கண்டினியூவாக போடுவோம்.
போடுவோம். ஸோ இதோட முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சமையல் வந்து ஒரு டைனோசர் காட்டுக்குள்ளே சமைச்சிருக்கோம். டைனோசர் காடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, இதுக்குள்ள டைனோசர் மட்டும் கிடையாது. வரிக்க என்னடா ஒட்ட
வரிக்குதிரை
வரி குதிரை
வச்சிங்க வச்சிங்கி முதல்ல டொல்ஃபின், பெரிய டைனோசர், இங்கால ஜானை, இது எல்லாமே இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு காடுன்னு சொல்ல முடியாது.
ஒட்ட வச்சுவிங்கி முதல யானை
இதெல்லாம் சிலையா இருக்கக்கூடிய ஒரு காடு. ஸோ அந்த ஒரு காட்டுக்குள்ள வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து சமைச்சு சாப்பிட சொல்றதுக்கு தனிமையான ஒரு இடத்தை தேடுவாங்க. என்ன அப்படியான ஒரு இடம் அப்படி சொல்லலாம்.
ஆமாம்
என்ன அந்த தனிமையை தாண்டி ஒரு இனிமை ஒன்று இருக்கு
கொஞ்சம் இருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டு தான் வரணும் இந்த இடத்துக்கு வந்து. ஸோ நாங்கள் உண்மையிலே இது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அண்ட் வந்து நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சிரமத்தின் மத்தியில் இந்த மத்தியான சாப்பாடை பின்னர சாப்பாடு ஆக்கினோன்றதெல்லாம் வந்து கண்டினியூவாக நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில்.
ஆக்கணுன்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக வீடியோக்குள்ள சொல்ல அப்புறம்
ஸோ நாங்கள் இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து வீடியோ பார்க்கலாம்,
பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு அற்புதமான சமையலை வந்து நீங்கள் கண்டினியூ பார்க்கணும் சொன்னால் இந்த வீடியோ வந்து முழுசா பார்க்கறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும் தான் முதல் நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. இவர் யாரையுமா குரங்கு குப்பன்.
குரங்கோட மட்டும்தாங்க. இப்ப
எங்கள் அப்ப எங்கள்ட்ட கேச்சா நாங்களும் குரங்கா
லாங்குவேஜ் படிச்சு என்ன அவன் ஆட்டோக்குள்ள வந்து எடுக்காம வைக்கான், எடுக்காம வைக்க என்ன நடக்குது இங்கே?
டப்பனி அடுக்கிறான்டா அவன்.
நான் இப்ப என்ன தூக்கணும்?
அதான் தூக்கு ஏறி
இதுக்குள்ளேயே மட்டியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போட்டுருக்காங்க.
மட்டி காட்டுக்குள்ள வந்தா மட்டி யானைடா கிடக்கும்.
என்ன
என்னடா
என்ன தனிக்கரையா ஒரு
டே போர்டு மட்டும் கொடுத்து போறான்டா இதுக்குள்ளலாம். டப்பனி
இவங்க ஆட்டத்து
பாம்புக்குள்ள தான்.
எவ்வளோ பயமா இருக்கு எனக்கு.
நான் பயப்படாத, நானே வாரேன். எதாடா வரும், எதால வரும்?
சாரலடா தில்லம் பாம்புடா.
என்னடா இந்த பெரிய ஆழமா இருக்கி?
டேய்
வாழ்க்கையில முதல் தரம் இப்படி ஒரு இடத்துல வந்து சமைக்க போறோம்.
என்னடா இது, அமேசான் காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு.
தண்ணியை கடந்து இதுக்கு பேஜாம வீட்டு இருந்துக்கலாம். நல்லா தான் இருக்கு.
பேச பருத்தி முட குடோன்ல இருந்திக்கலாம்.
வாவ், சூப்பராக இருக்கிடவன்.
வத்துற நாளா அந்த டீம் பயப்படுது இடையில.
ஐயோ
ஐயோ என்னடா
வாடா,
சுட்டடா
கதிரா காட்டுக்கு வரவன் கிடக்கு.
அந்த வருது ஆக்கள் நல்லா வர்றாங்க தவண்டு. சரி உடச்சி போட்டான் உடச்சி போட்டான் உடச்சி போட்டான் உடச்சி போட்டான்.
வருத்த வச்சு தூக்கிட்டு போமே. சூப்பராக இருக்கு உண்மையில. இந்த பக்கம் ஒருத்தருமே இல்லை இந்த ஏரியாக்குள்ள. இது ஒரு தனி தீவு மாதிரி. என்னடா
வா
இங்கே வந்தோடனே தீவுக்கு தண்ணி வைக்காந்தா
திருப்பாத திருப்பாத திருப்பாத.
நீர்ப்பாசன திரைக்கிறதால வந்தியா. காடுகள் தாண்டி மலைகள் தாண்டி பயணம் செய்யறோம் நம்ம இப்போ இன்றைக்கு. இது பின்னர் டைமில் வந்தா சும்மா வேறு லெவலில் இருக்கும் போலடா அந்த ஏரியா. பாருங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த இதை முதல் முதல்ல வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. எப்படி இருக்கு ஐயா இடம்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு தீவு மாதிரி. ஆனால் வந்து இங்கே கிணறெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே வந்து முதல்ல ஆட்கள் இருந்தவங்களாண்டா.
ஆ
சுனாமிக்கு பிறகு வந்து இதுக்குள்ள ஒருத்தரும் இருக்கிறது இல்லையா. ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து கடல். அதில் வந்து ஆட்கள் இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கிற இல்லையா சுனாமிக்கு பிறகு வந்து. இது தண்ணி முடிஞ்ச அடுக்க போகணும் ஜப்பானுக்கு. என்ன சொல்லு, எங்கே போகிறானது எங்கே தெரியும்.
எங்கடா ஊட்டி போறேன்?
இன்னும் போகணும் போகணும் வைக்க நிற்கப்பாட்டா போனி
நில்றா
கீழே வச்சு
கழிதுடா கொஞ்சம் விட்றா விட்றா விட்றா.
என்ன மக்கா ஏழு எங்க ஐயாவை காணல
வயசான ஆள்றா ஐயா பாருங்கடா. இங்கே சாமான் தூக்கி வரதுக்கு பாதி பெண்டு போயிடுது.
யானை யானை நிக்க அவரை பார்த்து வர சொல்லு.
உண்டாவா?
ஓண்டாப்பா
இந்த யானை ஒட்ட வச்சிங்கன்ற மாதிரி இருக்குதே. கால் நீட்டாரி காலை பாருங்க, யானை காலை அப்படியே இருக்கு.
ஒட்டாச்சிங்க இங்கே டைனோசர் ஒட்டாச்சிங்களா? டைனோசர்லாம் அந்த பக்கம் இருக்கு.
இது ஒரு பார்க் மாதிரி வச்சிருக்காங்க. என்னடா
ஓ இப்போ பாவனையில் இல்லை.
குதிரை நிக்கிறாங்க.
ஓண்டாப்பா இந்த நீ குதிரை கணக்கான குதிரை.
கணக்குது குதிரை கணக்குது.
வயசான காலத்தில் பாலைவனத்துக்கு கூட்டி வந்தால் என்ன செய்வார்?
ஐயா 2 கிலோமீட்டர் பையா.
இது 2 கிலோமீட்டர் தான். இன்னும் 2 கிலோமீட்டர் தான்.
அவன் எனக்கு தெரிஞ்ச கடலுக்கு ஒன்று நிப்பாட்ட போறான் போல எனக்கு.
எனக்கு தெரியாடா எங்கடா ஊட்டி போறான் அவன் பையா. மான்னைக்கு மானை தொட்டுக்கிட்டு போலீஸ் கேஸில் உள்ள போவா.
இந்த மாண்ட தலையை காணல.
தலையெல்லாம் பட்டி போட்டாங்கடாப்பா. இங்கே எவ்வளோ பெரிய கருடன்றது கீழே விழுந்து டொல்ஃபின் எல்லாம் இருக்குடா.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி செட் பண்ணா இல்லை இதுன்னு உண்மையா?
ம் ஏலா ப்ரோ கொஞ்சம் அவனை கீழே வர அடுக்கில் இவ்வளோ சாமான் தண்ணி இருக்கு, தண்ணிக்கு மேலே சட்டி இருக்கு, சட்டிக்கு மேலே குண்டால இருக்கு, குண்டாளத்துக்கு நாளைக்கு சாமான் இருக்கு.
என்ன அதுக்குள்ளே இருந்து சமைக்கலாமாடா?
அடே கோபாலோ வந்து ஊலிய தூக்குடோ. அடே தண்ணிய தூக்குடா. என்னடா வார வரது. லிஃப்டில் வாங்க, லிஃப்டில் வாங்க, நடந்து வரேன்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோமாண்டா?
நடு டைனோசர் காட்டுக்குள்ளே இருக்கும் இப்போ.
டைனோசர் காட்டுக்குள்ளே. இவ்வாறு அந்த சைடு தான் வந்து லைட் ஹவுஸ்
ம் பக்கத்தில் தான். என்னடா உருற்றியல்.
பக்கத்தில் நிற்கிறோம். ஸோ
நீங்கள் டைனோசர் இல்லாத காலத்தில் டைனோசர் காட்டுன்னு சொல்லுவீங்க. இப்போ நாங்கள் கீழே காட்டியிருப்போம். டைனோசர்லேருந்து வரி குதிரையிலேருந்து டொல்ஃபின் மீன்லேருந்து யானையிலேருந்து எல்லாமே இருக்கு.
இதில் எங்கே போனாலும் அந்த கல்வெட்டில் பேரை பதிக்கிறேன், பதிப்பாங்களே.
ஆர்ஆர் ரயில் நிரோஷனும் இதுவுமா.
சேர்ந்து வாழுங்க நல்லா. அடுத்து கிரிக்கியா சூப்பராக இருக்கு உண்மையில இடம். ப்ரோ இங்கான ப்ரோ இழுத்து வந்தே. அதான் அதான் நல்ல காற்று.
அதான் நான் சொன்னேன்.
இன்னும் கொஞ்சம் இதாக அந்த வெயில் வர போதுவாரு போதுக்குள்ளே.
ஐயா இங்க வாம்,
வாங்க ஐயா,
ஐயாவுக்கு களைப்பாம். நல்லமா
எப்படி இடம்? நல்லவா நல்லமா
நல்லமா
அடிப்பானல் ஒண்ணும் இல்லையா?
இடம் எப்படி நல்லமா
பசிக்கு டக்குன்னு சமைங்க.
சிகிரியா?
எப்படி இடம்? நல்லமா?
நல்ல
ஆ
பசிக்கு டக்குன்னு
உங்களோட இந்த கல்வெட்டுகளில் பேர் ஒதுக்கிறீங்களே நீங்கள்?
கல்லு வெட்டியா?
இங்க பாருங்க, கல்வெட்டுகளில் பேர்
டேய் ஒரு லவ் குறிக்கிறாங்க குறிக்கலாம்டா. அவன் எத்தனை
நாலஞ்சு இதே தடிக்கிறானே. நீ இல்லை
இப்ப நம்ம எழுதி போட்டு போய் இன்னொருத்தி வந்து பார்த்துக்கிட்டே என்னடா
கொண்டு வேற அவ்வளோ அடிச்சு வச்சியா
நீ அப்போ இந்த சுவரில் ஒரு ஆள் எடு, இந்த சுவரில் ஒரு ஆள் எடு, எல்லா சுவரில் எழுதி போ.
ஒன்று அரி
வீடு பண்றதுக்கு அவன் உண்டு உள்ள. இப்ப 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 இப்ப
இப்போ டே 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 ஒன்று வேண்டா, எல்லாம் கேட்குறாங்க. நீ தான் அந்த ஒன்று, நீ தான் அந்த ஒன்று இல்லை, அவ்வளோதான். டேய் ஐயாட துவாயா வாங்கி கூட்டிங்க கிடையாது.
பேரை சொல்லுடா, தைரியமானண்டா. காத்துக்கு பறக்க போகுது.
எப்படி இடம் ஐயா? நல்லம்மா
நல்லமா? ஆ
பட்டிக்காரனுக்கு முப்பாஸ் கடைக்காரன் மாதிரி. இது எனக்கு தெரியுங்க, எனக்கு சொல்லி இந்த இடத்துல தான் வரேன்னு சொல்லி.
இடம் எப்படி நல்லவா?
பாப்பார் ஐயா அந்த உங்களோட எப்ப சேர்ந்தனோ அண்டையில அந்த புள்ள அலைச்சல் தான் இருக்கு.
ஆமா ஆமா, அதுவும் வேலை பாருங்க தெரியுமா? கொஞ்சம்
ரைட், அரிசி அளவை பாருங்க எப்படி இருக்குன்னு. அரிசி மாதிரிக்கா?
சூப்பராக இருக்கு. சூ ஐயா சாப்பாடை பாவம் எப்படி சமைக்கிறாரு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். பிறகு
பட்டர் எடுத்துடலாம்.
நல்லா இருக்குல்ல அந்த லொக்கேஷன். என்ன
சூப்பராக.
பட்டர் எடுத்து கொடுங்க.
ம், கரண்டி இருக்கா?
கரண்டி உங்களுக்கு என்ன கரண்டி வேணும்?
எங்கடி வந்தீங்க?
ஓஹோ, அது பை
இப்போ பட்டை வகையை கொட்டிக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை இறக்கிக்கலாம்.
வேற நோம்பு மரத்துல ஜூஸ் ஒன்று நோம்பு ஜூஸ் ஆகி போட்டாச்சு.
பச்சை மிளகாய் தட்டி விட்டோம் கொஞ்சம் பேரோட.
போதுமா?
ஆ,
வேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ ரம்பையும் போட்டுக்கலாம். இறக்குங்க, பிடிங்க.
இதுவரை சமைக்காத வித்தியாசமான ஒரு சமையல். உச்சி மாடியிலிருந்து
இல்லை மெனக்கட்டு வரத வந்ததுக்கு நல்ல இடம் உண்டு.
நல்ல உடம்பு.
நல்ல இடம் பண்ணுறதானே நல்லா சமைக்கவும் உண்டாது.
அப்போ நல்லா சாப்பிடலாம். என்ன ப்ரோ?
ஆமாம்,
ஓகே, மசாலா. அடுத்த மற்ற மற்ற மசாலா இந்த பாக்கெட் என்ன?
இது கருவேப்பிலை அது கடைசியில் விடுவோம். ஒரே போடு, ஒரே
ம் சரி.
அது போடு, கொஞ்சம் போடு. அந்த கறிக்குழம்பு.
நீ கொண்டு என்ன கூடவா
பாஜனம்.
சோறு
உப்பு உப்பு அச்சனை மட்டும் இல்லை.
கொண்டு
சோறு
கொண்டு கொண்டு.
அரிசி வேகப்பிள்ளையா அதெல்லாம்
இதெல்லாம் வந்து மசாலாக்கள், சிக்கன் மசாலா. இது கம்ரக்கே தாலி. இப்போ வந்து நாங்கள் இறைச்சியை இறக்க போகிறோம்.
இது ரொம்ப இப்போ ரைத்தாவுக்கு வேறு கட் பண்ணி எடுக்கணும். சாப்பாடுக்கு வைக்கிறதுக்கு வேறு எடுக்கணும்.
குழம்புல தண்ணி கொஞ்சம் எடுங்க ஐயா.
இறைச்சி ஆகிது இதை கொண்டுங்க.
இறைச்சி நமக்கு
எல்லாம் பறக்கு ஆகாயத்தில் சமைச்சா. ஸோ ஓகே, தேசிக்காலம் வெட்டி எடுக்கிறோம் ரைத்தா செய்கிறதுக்கு.
நான் கடிக்கிறோம்.
என்ன பயமாக இருக்குது, காற்றுக்கு எல்லாம் போயிருமோண்டு. ஒரு ரைத்தா செய்ய வழியெல்லாம் ஏறி காத்தால.
பிரதர் என்ன கத்தி தெரியுது?
அவன் அதுல அடுத்து அடுத்து ஒண்ணு இல்லை.
அடுத்து சாப்பிடுறது உரைக்கு
அப்புறம் அவனு
உங்களோட வாடு பிரச்சனை இல்லை.
ஐயோ
பச்சரிசியும் சாப்பிடணும்.
நீங்க கணக்கு போற ஒரு அண்ணாச்சி இடத்த உள்ள வைக்கியல் பார்க்குற நேரம் அங்க அளவு குறைஞ்சிருக்கு.
சமைக்க முடிய 4 மணி ஆகும் போல.
அது கூட சொல்லுவாங்க, நீங்க சும்மா
உங்கள்ட்ட பேக்கூத்தால இந்நேரம் சமைச்சு சாப்பிட்றதால வீட்டை போயிருக்கலாம்.
வீட்டை போயிருக்காங்க.
ஒரு லொக்கேஷனை காட்டுறேன்ற பேர்ல கூட்டி வந்து இது லெமன். ரைட், ஸோ ரைத்தா ரெடி பண்ணோம்.
ஓகே, புதினா.
அப்படியே மூடி
சரியா? என்ன ஒரு ஒரு தட்டோட இது இல்லை
கீழே வச்சா பறக்கும்.
அப்படின்றது.
காண்ட காண்ட
நாயோட கேமா கத்துறாங்கடா அவனுக்கு.
டோய் தட்டு வந்துடா. அவர் குலைக்காரா நாய் மாதிரி. அப்பா இங்க திரும்ப வரப்போ தண்டை நம்பி கண்டு போட்டு
பயந்து ஓடுது ரெண்டு நாய்.
இது இப்போ விடிங்க. இனி மண் பறக்கை. ரைட்,
இதுக்கடா பையன் மேலப்பா.
ஆ இன்னைக்கு கீழே வைக்கலாம். ஓகே,
இதுக்கு தானே போட்டு
இது இரவு சாப்பாடு, இது பின்னேற சாப்பாடு. இந்த என்ன கத்து, இந்த பத்து ஒரு என்னையா அது?
எல்லாம் செய்ய விட்டு.
என்னடா பாய் கீழே பத்து மணக்கு. ஓகே, இப்போ வந்து டெவல் செய்யறதுக்கு தயாராக போகிறோம்.
ஓட்டக்குள்ள இருக்கீங்க.
நல்ல காற்று என்னென்னா உண்மையிலேயே வந்து இந்த காற்று பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே செய்யலாம். இதில் கீழே வச்சிருக்கையில பிடிச்சிட்டு தொங்கி திணிக்கான்.
இது தொங்கி திரிக்கணும், மூடி வச்சு திரிக்கணும்.
அது தண்ணி வெயில் வேறு.
அதுக்கே இல்லாது டைமுக்கு.
ஐயோ கடவுளே. ஆனால் நல்லா இருக்குண்ணே. எவ்வளோ தூரம் உயரம் பண்ணாது பார்க்குறது. இது வீடியோவில் பார்க்க நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே அவங்க செக் பண்ணுறாங்களா அந்த சிக்கன்.
ஆனால் இந்த டேபிள் புதுசாக செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்காங்க.
ஓ
டைம் போதாததுனால சுருக்கமாக செய்யப்படுறாங்க, விரிவாக்கம் செய்யாமல் சுருக்கமாக
அதான்
பசி போய் 4 மணிக்கு
செய்ய.
சும்மா இருக்க கூட நீங்கள் கொண்டு வந்த 2 மணிக்கு
பசி போகல, பசியால் உயிர் போயிட்டு. நான் ஏழை வந்திருக்கணும், வந்ததே வந்து டூ லேட் நாங்களே, அதான் பிரச்சனை, தாமதமாயிட்டு. ஸோ இங்கே வந்து லொக்கேஷனை பிடிச்சி இந்த காட்டுக்குள்ள சமைச்சி கலருக்கு கொட்டுறீங்களா, உரைப்புக்கு கொட்டுறீங்களா? கறி கொச்சிக்காய் போட்டிருக்கு, பச்சை மிளகாய் போட்டிருக்கு.
இது போட்டு நான் டொமேட்டோ சாஸ் எடுத்தேன்.
டொமேட்டோ சோஸ். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு குழம்பு தான் வைக்கிறீங்க, டொமேட்டோ சோஸ் குழம்பு.
ஐயா, எனக்கு தெரிஞ்ச தண்ணியை கொஞ்சம் மடிச்சு போட்டு வச்சு
இல்லையா கொஞ்சம் விடுங்க.
இனியும் தண்ணி வடிக்கல, ரெண்டு அவ்வளோ சோஸை ஊற்றி போட்டார். ஊற்றுங்க ஊற்று,
ஊது ஊது நல்லா
விடுங்க கொஞ்சம் இதை ஃபீல் இதாக வைங்க,
அதான் டேவல்
இதை வைங்க, இதாக வைங்க. மாத்தியா ஓ நல்லா வைங்க.
தண்ணி வற்றி போக மாட்டா. சரி என்ன சொல்கிறாரு. சரி
இன்னும் வராது. கொஞ்சம் இதில் பாருங்க,
இவ்வளோ தான் இல்லை விஷயம் விஷயம் முடிஞ்சு இந்த வந்து டேவல்
இன்னும் கொஞ்சம் மாத்தியா செக் பண்ணு.
செக்கா
ம்
செக்கரோ
பண்ண கை
உரைக்கும் இது.
குறைக்குமோ, குறைக்கு மட்டும் சாப்பிட தெரியும்.
இந்த
ஓ
ஐயோ
இந்த நீங்க முடியும் அவர் வரைக்கும் இருக்க போறாரு.
அதுக்கு தான் நீங்கள் எடுத்துறீங்க.
என்ன சொல்லு,
இந்த
நல்லா
என்ன சொல்லு? ஓகே.
அப்புறம் விடுங்க.
ஆஹா
ஆஹா தேன் அமல் உய்
அப்படி இனி திறக்க தேவையில்லை.
ஆ
கொஞ்சம் ஓகே
ஓ
பொரிச்சிருந்தாலும் எப்படி நல்லா இருக்கு.
ஆ ஆ
ஐயோ
டேஸ்ட் பாருங்க.
ஆ
இங்கே வர முடியும்.
உட்காந்து
சிக்கனோட ஓகே
நான் இறக்கி கொண்டு வரேன்.
ம்
மிச்சம் வரும் கீழே.
ஐயோ வேண்டாம் தெரியும் இது. ஐயோ நல்லா தான் இருக்குது மூக்கில் ஓடி.
ஆ
ஆ அந்த அது வரைக்கும் போயிட்டு இருக்கு மனம்.
அதே நல்ல குணம்.
நல்ல குணம்.
வா, நல்ல குணம் தான்டா இருக்கு. இங்கே தம் உடைக்கிறதுல ஒரு ப்ரெஷர் ஒன்று இருக்குது. அஞ்சே என்ன டேய் உள்ள
அப்படி உள்ள கட்டியா போகுது என்னடா? நீங்க பட்டரை கூட உனக்கு அடிச்சு செய்யல பட்டரு.
அது கொஞ்சம் ஆய் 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 சிம்பிள் வேலை கொஞ்சம்.
நீ உடைக்காடா ரைஸை போட்டு.
சரி வைக்கிறோம்
அது இது போடுங்க, இது போடுங்க,
வை வை வை.
அதில் போடணும்.
இதில் போட்டு உடைக்கும். ம் ரைட்.
ம்
ஆய் சிம்பிள் பிரச்சனை இல்லை கொஞ்சம். ரைட் அஞ்சு வர அப்போ என்னடா அந்த இதை போட்டு வச்சு அண்ணாச்சி
அண்ணாச்சி கிண்ணாச்சிலாம் எனக்கு எதுக்கு கொஞ்சம்
ரைத்தா நடுவில் நீ பிரச்சனை கொஞ்சம் நடுவில்
லூசண்டா அவன் அண்ணாச்சி போடுறடா ரைட் ஆகும்.
ரைத்தா கண்ணாச்சு போடுறடா.
அண்ணாச்சி மட்டும் நான் ஓட்டுனேன்.
இது இந்த டெவல் மாதிரி செஞ்சாங்க கொஞ்சம் இந்த குழம்பு மாதிரி போயிட்டு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது ஐயா.
ம்
புரியும்.
சிக்கன் டேவல்
ஓ என்னப்பா
ஏ சின்ன என்ன
ஐயோ
ஐயோ
ஐயோ, உண்மையில் இந்த சாப்பாடுனே இன்றைக்கு எங்களுக்கு ஒழுங்கு செய்து தந்திருந்த எங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களுடைய யோசப் சீலனங்கள் அவர்களுக்கு வந்து எங்களுடைய ஆர்ஜே கேஜே சார்பிலாகவும் ஆர்ஜே தமிழா சார்பிலாகவும் எங்களுடைய மானூர் சர்ப்ரைஸ்
உள்ளம் தார்ந்த
சர்ப்ரைஸ் சாப்பிடுவோம்.
டெலிவரி சார்பாகவும் வந்து நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி உரை.
சொல்லப்போனால் அவருக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் டேயும் கிடையாது. இன்னைக்கு அவர் நாட்டுக்கு வந்ததே ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த ஒரு டேயை வந்து ஸ்பெஷலாக்கணும் இன்னும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த நடுக்காட்டுக்குள்ளே இந்த நறுமணம் மிக்க சாப்பாடை வந்து ரெடி பண்ணி வந்திருக்காப்புல.
கண்டிப்பாக அது சிரமத்தின் மத்தியில் எங்களோட சேர்ந்து வந்து இதெல்லாம் செஞ்சு வந்ததுக்கு நன்றி.
நம்மளோட அவர் தான் கஷ்டப்பட்டவர்.
நன்றி உரையை உரைத்தி நிகழ்த்தி சென்ற பிரலானவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக ஜினேஷ் அவர்கள்
அடுத்தது தலைமை உரை வழங்குவதற்காக
உண்மையிலும் பொறுமையை சோதிக்காம.
சாப்பிட்டு முடிஞ்சு
சாப்பிட்டு முடிய வரோம். இனி இல்லை, இதுக்கு பிறகு தான் இரவு சாப்பாடாக போயிருப்போம்.
அங்கிட்ட பார்க்கல, இனிமே பொறுமையை வந்து சோதிக்காதீங்களா.
நல்லா இருக்குமே அந்த ரைஸ் எப்படி வரும்னு தான் யோசிச்சு நாங்கள். ஓரளவு பிரச்சனை இல்லை ஓரளவுக்குன்னு.
ம் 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 ம்
என்ன சொல்கிறது? அடா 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 ரெண்டு பேர்லாம் அடுப்பு அனுப்பேன்.
ம் எல்லா வீடியோவில் அப்படி சொல்லியாச்சு. ம் ம் ம்
பெரிய அந்த இனமாய் தாண்டா கிடக்கு ரெண்டு.
ம் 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 ம். ஓ
ஓ ம் சாப்பிடுவார் ரைத்தா. அந்த உருவத்துல சாப்பிடுவேன் அப்படி ரைத்தா.
வா, பட்டி கொண்டு வரி தயிரே இல்லடா, அதுக்குள்ள தயிர் வேணாடா.
உப்பு சாலையா விட்டாங்களா இவங்கள.
அது நான் தேடு ரொம்ப கிடையாது.
இந்த பக்கத்துல எடுத்துட்டு வாங்க போய்.
கடல்ல இருக்கு. ஏன்னா கண்டினியூவாக சாப்பிட்றது வந்து பார்க்கக்கூடாது, நிறைய பேருக்கு வந்து மனத்தாக்கத்தை உண்டாக்கும். ஸோ ஜோசப் அங்கிள்,
அதை தாண்டி கேமராமேன் கேமரா அறியான். ம்.
ஜோசப் அங்கிள் வந்து இவ்வளோ பெரிய ஒழுங்கினை ஏற்பாடு செய்ததுக்கு மறுபடியும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.